வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் SM மீடியாவின் திவ்யா. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க SM media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது காரா கடற்கரையில் பிரம்மாண்டமான பனிக்கடல் யானைகளின் வரத்து, ஆச்சரியத்தில் ரஷ்ய விஞ்ஞானிகள். பனிக்கடல் யானைகள் கடல் பயணம் மேற்கொண்டுள்ளதை ரஷ்ய விஞ்ஞானிகள் கண்டறிந்துள்ளனர். இது மிகவும் அரிய நிகழ்வு என்பதால் அதிசயமான விஷயமாக இருக்கிறது. அட்லாண்டிக் பிராந்தியத்தில் உயிரினங்களில் வாழ்விடங்கள் சுருங்கி வரும் சூழலில் மனித நடவடிக்கைகளால் விலங்குகள் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகியிருக்கும் பனிக்கடல் யானைகள் வால்ரஸ் தென்படுவது ஆச்சரியமான விஷயம்தான். காரா கடலின் உறைந்த கடற்கரையில் ஆயிரக்கணக்கான விலங்குகள் இருப்பதை யமலோ-நேனெட்ஸ் தன்னாட்சி பிராந்திய அரசாங்கத்தின் யமலோ-நேனெட்ஸ் அட்டானமஸ் ரீஜியன் கவர்மெண்ட் பத்திரிகை சேவையின் தனித்துவமான ட்ரோன் காட்சிகள் காட்டியுள்ளன. வால்ரஸ் நதி என்று அழைக்கப்படும் ஆற்றின் இரு கரைகளிலும் இந்த விலங்குகள் இருப்பதாக விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். முந்தைய தொல்பொருள் ஆய்வுகளின்படி இந்த பகுதி சுமார் 1500 ஆண்டுகளுக்கு முன்பு பனிக்கடல் யானைகள் வேட்டைக்காக பிரசித்தி பெற்று சமீபத்திய தசாப்தங்களில் அட்லாண்டிக் வால்ரஸ்கள் யமால் பெனின்சுலா டஜன் கணக்கான இடங்களில் மட்டுமே காணப்பட்டன. வால்ரஸ்கள் எனப்படும் பனிக்கடல் யானைகள் ஒன்று கூடி இனப்பெருக்கம் செய்து சமூகமயமாக்கும் இடமான ஹாலவுட் தீபகற்பத்தின் தொலைதூர முறையில் அமைந்துள்ளது. அந்த இடத்தில் கடந்த மாதம் 3000க்கும் மேற்பட்ட விலங்குகள் காணப்பட்டதாக விஞ்ஞானிகள் கூறப்படுகின்றன. இந்த இடத்திற்கு ஹெலிகாப்டரில் மட்டுமே செல்ல முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. வால்ரஸ் ஹால் அவுட்கள் பாரம்பரியமாக கடல் பனியை நகர்த்துவதில் வல்லவை. ஆனால் காலநிலை சூழல்கள் ஏற்படுத்தும் தாக்கத்தால் பனிக்கடல் சுருங்கி வருவதாக கூறப்படுகிறது. அதோடு எண்ணெய் மற்றும் எரிவாயு ஆய்வு மற்றும் ஆர்க்டிக் கப்பல் போக்குவரத்து ஆகியவற்றால் விலங்குகளின் வாழ்விடங்கள் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகின்றன. பெண் மற்றும் ஆண் பனிக்கடல் யானைகளும் அவற்றில் வெவ்வேறு வயதினரின் குட்டிகளும் மேற்கொள்ளும் இந்த பயணம் தனித்துவமானது என்று ரஷ்யாவின் அகாடமி ஆப் சயின்ஸின் மூத்த ஆர்டிக் ஆராய்ச்சியாளர் அலெக்சாண்டர் சோகோலோவ் கூறினார். இயற்கை பாதுகாப்புக்கான சர்வதேச ஒன்றியம் GUCN 2016ஆம் ஆண்டில் இந்த பனிக்கடல் யானை இனத்தை அழிவின் விளிம்பு நிலையில் உள்ள விலங்குகளில் ஒன்றாக பட்டியலிட்டுள்ளது. 20ஆம் நூற்றாண்டின் நடுப்பகுதியில் சர்வதேச அளவில் வால்ரஸ்களை வேட்டையாடுவதற்கு தடை விதிக்கப்பட்டது. அதுவரை பனிக்கடல் யானைகளின் தந்தங்களுக்காக அவை மிகவும் அதிக அளவில் வேட்டையாடப்பட்டன. தற்போது பனிக்கடல் யானைகள் கண்டறியப்பட்டு இருப்பது ஒரு நேர்மறையான அறிகுறி என்று விஞ்ஞானிகள் நம்புகின்றனர். ஆனால் மிக குறைவான தகவல்கள் மட்டுமே கிடைத்துள்ளன. விஞ்ஞானி போல்ட்னோவின் கூற்றுப்படி, சமீபத்திய தசாப்தங்களில் காரா கடலில் பனி இல்லாத பருவம் நீண்டதாகிவிட்டது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து செய்திகளை தெரிந்து கொள்ள SM media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.